உங்களுக்குள்ள அந்த அந்த காலேஜ் டைம்ல, அந்த ஒரு டீனேஜ் டைம்ல என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்குள்ள வரும்?
ஒரே பொண்ண Love பண்றது. ஸோ அந்த டைம்ல தான் எங்கள் அண்ணன் ஒரு பெரிய செக் வச்சாரு.
ஓகே.
தம்பி, இன்ஜினியரிங் படிக்காத பசங்களுக்குலாம் வந்து கல்யாணமே ஆகாது, இன்னைக்கெல்லாம் பேசிக் குவாலிஃபிகேஷன் வந்து இன்ஜினியரிங் தான் தான் பொண்ணுங்க வந்து ப்ரொஃபைலே பார்ப்பாங்க, அதனால உங்க வாழ்க்கையில கல்யாணம் ஆகாதுன்னு சொன்னோன்னா எங்க நெஞ்சே பிடிச்சிச்சு.
ஆ ஆ
ஒண்ணு புரிஞ்சிட்டோம், ஒன்னா இல்ல அப்படின்னு சொன்னா நம்மளோட சீக்ரெட்லாம் இவன் போய் போட்டு கொடுத்துருவான்.
ஆ ஆ
ஏன்னா கூடவே பிறந்ததுல இருந்தே ஒன்னா இருக்கிறான். அதனால யாரை அட்ஜஸ்ட் பண்ணி போறோமோ இல்லையோ, கூட இருக்கிறவனா அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்கிறத புரிஞ்சுட்டோம்.
அப்ப என்ன பாசத்துல அவங்க கூட வச்சுக்கலையா?
அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். ஆ இல்ல,
இல்லையா?
வேலையில சந்திச்ச சங்கடங்கள் என்ன, கஷ்டங்கள் என்ன?
வேலை பார்க்க மாட்டாங்க,
சங்கடங்கள் ரொம்ப குவைட்டா எப்பவுமே இவர் இப்படிதானா?
குவைட் கிடையாது. நான் வந்து உண்மையை மட்டும் சொல்லுவேன். அரவிந்த் அதுக்கு பாலிஷ்லாம் போட்டு அழகா கியூட்டா சொல்லுவான்.
தே ஆ தேவையான இடத்துல பேசுவாருன்னு நினைக்கிறேன்.
இப்ப நீங்க நீங்க நல்லா இருக்கீங்களான்னு என்ன கேளுங்களேன்.
நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? இவன் இவனை கேளுங்க.
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இல்ல, ஏற்கனவே இந்த ஆயிரம்
விஜய் அண்ணாவா உதய் அண்ணாவா?
விஜய் சேதுபதி அண்ணா.
விஜய்.
இவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி பல பிரச்சனைகளையும் பல பேரையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா
ம்
இவங்களும் சேர்ந்தா மூணு பேரா சேர்ந்து இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணட்டும்.
ஆமா.
ஆ
நமக்கு நிறைய பேர் நல்லது பண்றதுக்கு வந்தா நல்லது தானே.
So TVK DMK VJK மாற்றம் வச்சு மாற்றம் கொண்டு வரும் மாற்றான் கட்சி அருண் அரவிந்த்.
ரைட்டு.
ஆனா நாம யார் சிஎம்?
செம்மல.
நான் சிஎம்மா இருக்கிறேன்.
சரி, நான் டெப்டி சிஎம்மா இருக்கிறேன்.
நீ அதே ஒத்திட்டு நீ சிஎம்மா இருக்கணும், சண்டை போட்டா தான் கட்சி நல்லா இருக்கும்.
ஏ, அது நீ உள்ள வரதுக்கு முன்னாடி நான் குழி தோட்டினோட உனக்கு நல்லது நடக்கட்டும்.
இப்ப இருக்கிற கவர்மெண்ட் நல்லா இருக்கணுங்கிறது எங்க வேண்டுகோள்.
ம்
நாளைக்கு கவர்மெண்ட் மாறுனுச்சுன்னா அவங்களும் எங்களை நல்லா பாத்துக்கங்கிறது எங்களோட வேண்டுகோள்.
என் வேண்டுகோள்
அது ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நாம நடந்துக்கணுங்கிறதும் எங்களோட வேண்டுகோள்.
எல்லாரும்
ஸோ யாரு வந்தாலும் நாம மாறணும்னா யாரு வந்தாலும் நம்மளை மாற்ற முடியாது. மாறிடுவோம், மாறுவோம், முன்னேறுவோம்.
இல் ஆ இதுதான். ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. நான் உங்க விஜய் ஐஸ்வர்யா. இன்னைக்கு தமிழ் பஸ் ஓட இன்டர்வியூ சீரீஸ்ல ஒரு அழகான ஒரு என்ன சொல்றது, ஒரு டியூ நாங்க கூப்பிட்டு வந்திருக்கோம். அமக்கலமான ஒரு டியூ, அதாவது ரொம்ப பயங்கர ஃபன்னா இருக்க போகுது இந்த செஷன். எப்படின்னா என்ன சொல்லுவாங்க, இவர் அண்ணனா இருக்கும்போது அவர் தம்பியா இருக்கலாம், இவர் தம்பியா இருக்கும்போது அவர் அண்ணனா இருக்கலாம். தூரத்துல இருந்து பார்க்கும்போது ரெண்டு பேர் யார் யாருன்னு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா கிட்டக்க வந்தானா யார் யாருன்னே தெரியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமேசிங்கான டியூஓ. இது வந்து ஒரு பயங்கர ஒரு சார்ஜ்டான ஒரு இன்டர்வியூவா இருக்க போது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அவங்க ரெண்டு பேர் பேர்ல ரெண்டு ஏ இருக்கு, என் பேர்ல ஒரு ஏ இருக்கு. ஸோ மூணு ஏவும் சேர்ந்து ஒரு ட்ரிபிள் ஏ பேட்டரி மாதிரி ஒரு பயங்கர ஒரு சார்ஜ்டான ஒரு இன்டர்வியூவை இன்னைக்கு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். அண்ட் அது வேற யாருமே இல்லை. Without any further delay, can I please have Mister Arun and Aravind? எந்த பக்கம் யார் வர போறாருன்னு எனக்கே தெரியல.
வணக்கம் வணக்கம்.
இருங்க, யா இதுல இதை நீங்க யார் அருண், யார் அரவிந்த்?
அருண் அரவிந்த்.
இவர் அருண், நீங்க அரவிந்த்.
ஆமா அரவிந்த். ஆமா.
ஓகே, இது நீங்க எத்தனை வாட்டி எனக்கு திருப்பி சொன்னாலும் நான் மறந்துடுவேன். அதனால வந்து வியூவர்ஸ் உங்களுக்கும் இதே பிரச்சனை தான் இருக்கும். பட் I think first டைமா நான் வந்து ட்வின்ஸ் இப்படி பாக்குறேன்.
ஆஹா.
Twins என்னோட ஸ்கூல்லயும் ட்வின்ஸ்லாம் இருந்திருக்காங்க.
ஓகே,
பட் எப்படின்னா அது நம்ம சின்ன வயசுல இருந்தபோது சின்ன வயசு ட்வின்ஸ், இப்போ அடல்ட்ஸா ட்வின்ஸ் வந்து பார்க்கும்போது அதுவும் இவ்வளோ ஐடென்டிக்கலா நான் பார்த்ததே கிடையாது.
நன்றிகள். Thank you.
So இன்னைக்கு வந்து நம்ம இன்டர்வியூ வந்து பயங்கர ஃபன்னா எடுத்துட்டு போறோம்.
ஓகே
ஓகே, அண்ட் இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க உங்களோட ஜேர்னி பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம்.
okay okay okay
அதுதான் என்னோட இன்டர்வியூவோட தீமே.
சென்னையில இருந்து துபாய் வந்த ஜேர்னியா?
ஓகேவா? சென்னையில இருந்து துபாய் வந்த ஜேர்னி இல்ல, நீங்க வந்து தஞ்சாவூர்ல இருந்து சென்னை வந்த ஜேர்னி, அப்புறம் சென்னையில இருந்து துபாய் வந்த ஜேர்னி, அப்படியே படிப்படியா எடுத்துட்டு போவோம்.
okay okay
ஏன்னா வந்து உங்களை பத்தி நான் ரொம்ப ரிசர்ச் பண்ண ட்ரை பண்ணேன்.
okay
ஓகேவா? எங்க ஆரம்பிச்சீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப லிமிட்டட் இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஸோ இந்த இன்டர்வியூவை பேஸா வச்சு இனி வர பல இன்டர்வியூஸுக்கு இது வந்து ஹோம்ஒர்க்கா பண்ற மாதிரி ஒரு இன்டர்வியூவை நம்ம
ஆமா, இனிமே எங்க வந்துட்டு அவங்கடா
அவங்க அவங்க அப்படின்னு என்ன பார்த்தாலும் அப்படி சொல்றோம், ஏய் ஐஸ்வர்யாடா அவங்களோட இன்டர்வியூ பண்ணாலே அப்படின்னு சொல்லிட்டு உங்களால நானும் ஒரு பெரிய ஆளா ஆகணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு.
super. கண்டிப்பா சேர்ந்து பயணிக்கலாம், சேர்ந்து வளரலாம்.
எஸ், ஆரம்பிக்கலாமா?
ஆ ஆ yeah sure.
ரெடியா?
Okay okay
Okay, ready. Okay, super. நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களோட சைல்ட்ஹுட்ல இருந்து ஆரம்பிப்போம்.
ஓகே.
ஓகேவா? நீங்க ரெண்டு பேரும் தஞ்சாவூர்னு எனக்கு சொல்லிட்டீங்க, கரெக்டா?
ஆமாம் ஆமாம்.
ஸ்கூல் காலேஜ் எல்லாமே அங்கதானா?
ஆ ஸ்கூல் காலேஜ் எல்லாமே அங்கே தான்.
அங்கதான். அதுக்கப்புறமா எப்போ சென்னைக்கு வந்தீங்க? சென்னைக்கு தான் ஸ்ட்ரைட்டா வந்தீங்களா?
இல்லை இல்லை, தஞ்சாவூரில் டிப்ளமோ பண்ணோம்.
ஆ
டிப்ளமோ பண்ணிட்டு எல்லாரும் இன்ஜினியரிங் படிக்கணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
ஆமா.
எங்களுக்கு இன்ஜினியரிங் படிக்க வருமாங்கிறது டவுட்டாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் சென்னையில் போயிட்டு இன்ஜினியரிங் காலேஜ் சேர்றோம் அப்படின்னு வீட்டில் சொல்லிட்டு வந்து வேலை தேட ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ ஆ ஓகே.
ஸோ டிப்ளமோ முடிச்சுட்டு, ஆமாம், இந்த பக்கம் அம்மா நினச்சிருக்காங்க காலேஜ் காலேஜாக தேடி நாங்கள் வந்து அப்ளிகேஷன் வாங்கிட்டு இருக்கோன்னு.
ஓ ஆ ஆ
பட் நாங்கள் கம்பெனி கம்பெனியாக போய் ரெஸ்யூம் கொடுத்துட்டு இருந்தோம். அப்படி தான் வந்துட்டு டிவிஎஸ்ல வேலை கிடச்சிச்சு ஃபர்ஸ்ட்டு.
அடடடடா,
ஸோ கிடச்சோன்னா ஃபோன் பண்ணி, அம்மா டிவிஎஸ்ல ஒரு வேலை கிடச்சிச்சு, இன்ஜினியரிங் கூட நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணிட்டு படிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வருஷம் டிவிஎஸ்ல ஒர்க் பண்ணோம்.
சூப்பர். ஆ
ஸோ அந்த டைம்ல தான் எங்கள் அண்ணன் ஒரு பெரிய செக் வச்சாரு.
ஓகே.
தம்பி, இன்ஜினியரிங் படிக்காத பசங்களுக்குலாம் வந்து கல்யாணமே ஆகாது, இன்னைக்கெல்லாம் பேசிக் குவாலிஃபிகேஷன் வந்து இன்ஜினியரிங் தான் தான் பொண்ணுங்க வந்து ப்ரொஃபைலே பார்ப்பாங்க, அதனால உங்க வாழ்க்கையில கல்யாணம் ஆகாதுன்னு சொன்னோன்னா எங்களுக்கு நெஞ்சே பிடிச்சிச்சு.
ஆ ஆ
ஏன்னா வாழ்க்கை வாழ்றது எதுக்கு, ஒரு கல்யாணம் பண்றதுக்கு, அதுவும் இல்லையா விடுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனே சென்னை பக்கம் வந்தோம், இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணோம், கல்யாணம் பண்ணோம்.
ஆ ஆ ம் என்னது
இல்ல, இன்ஜினியரிங் முடிச்சா பத்து வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணி.
இல்ல இல்ல இன்ஜினியரிங் ஜாயின் பண்ண கல்யாணம் பண்ண அப்படின்ட்டு நேரா முடிச்சிட்டாரு.
ஏய், அது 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 ஒரு இது வந்து ஒரு பாட்டுல இருந்து வளர்ந்த மாதிரி இது.
முக்கியமா வாழ்க்கையோட லட்சியம் என்ன?
ஆ
கல்யாணம் பண்றது. ட்வின்ஸா இருக்கும்போது கண் க- பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா
கஷ்டம்.
ஆமா,
உங்களது வந்து ஜீன்ஸ் கதை ரேஞ்சுக்கு இருக்கு.
ஆமா,
ஆனா நிஜமாவே வந்து அந்த கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ற மாதிரிலாம் வந்து உங்க அம்மா வந்து எனக்கு பசங்களுக்கு கிடைச்சா வந்து ட்வின்ஸ் தான் வேணும் அப்படின்னு இருந்தாங்களா? ஆனா இப்ப நீ
அப்படி இல்ல, நாங்க ஜீன்ஸா இல்ல, நாங்க வாலி பிரசாந்த் வாலி.
அப்படிலாம் இல்ல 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 அப்படிலாம் அடிச்சுட்டு தான் இருந்தாங்க. அந்த கற்பூரம் அணையறதுக்குள்ள கல்யாணம் ஆனா போதும் ஏதாவது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டாங்க.
அப்படியா? சோ அதான் அதான் நான் கேட்க வந்தேன். உங்க ஒய்ஃப் ரெண்டுமே ட்வின்ஸ் கிடையாது, கரெக்டா?
ட்வின்ஸ் கிடையாது.
சோ அதனால அது எப்படி அந்த காம்ப்ரமைஸ்க்கு எப்படி வந்தாங்க?
நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸை தான் மேரேஜ் பண்ணிட்டோம். சி ஒரு சிக்ஸ் ஆமா, சரி, ட்வின்ஸ் தான் வேணும்னு எப்போ அடம் பிடிச்சோன்னா ஒரு மெச்சூரிட்டி இல்லாத டைம்ல அட்ராக்ஷனுக்காக அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தது.
ஓகே, லவ் மேரேஜ் தான் ரெண்டு பேத்துக்குமே. ஓ ம்
லைஃப் பார்க்க பார்க்க சில விஷயங்கள் புரிஞ்சிச்சு. அது வந்து ஓகே, ஒரு நாள் ஃபோட்டோக்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே லைஃப் ஜேர்னில என்னோட ஒய்ஃப் பிரியா, அவனோட ஒய்ஃப் வைஷு வந்து எல்லாமே நாங்கள்லாம் ஒரே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம் ம் ஓகே,
ஒரு பர்டிகுலர் டைம் மேலே இவங்களோட லைஃப் அமைஞ்சா நல்லா இருக்குமேங்கிற ஒரு ஆசைப்பட்டோம்.
நைஸ்.
வெளிப்படையாக கேட்டோம், அம்மா கிட்ட சொன்னோம், அம்மா அவங்க வீட்டில் பேசினாங்க.
ஆ
அப்படியே கல்யாணம் ஆகி நிலநவிலன்னு வந்துட்டாங்க.
What a wonderful story. And நீங்க சொல்லுங்க, காலேஜ் எல்லாம் படிக்கும்போது, அதாவது ட்வின்ஸுங்கிறது ஈஸி கிடையாது,
ஆமா,
ஆமா,
கரெக்டா? அதாவது பேரண்ட்ஸ்ல இருந்து பேரண்ட்ஸுக்கே அது ஒரு கஷ்டம். ஒரேடியா ரெண்டு குழந்தைங்க பாத்துக்கிறது வந்து மிகப்பெரிய கஷ்டம்.
கஷ்டம், ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ஆனா உங்களுக்குள்ள அந்த அந்த காலேஜ் டைம்ல, அந்த ஒரு டீனேஜ் டைம்ல என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்குள்ள வரும்?
ஒரே பொண்ண Love பண்றது இல்ல, இல்ல அந்த மாதிரி எதுவும் கேக்குறீங்களா அப்படின்னு இல்ல, அப்படி நாங்க அப்படி
அது அந்த இல்ல அந்த பொண்ணுக்கு தெரியுமா?
ஒரே நேரத்துல ரெண்டு பாசத்தை கொடுப்போம்ல.
கிடையாது. ஆமா ஆமா, அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி கொஸ்டினா இருக்கா அப்படின்னு கேட்க வந்தா அதெல்லாம் சொல்லிடாத.
ட்வின்ஸா இருக்கிறது கஷ்டம் தான்.
ம்
ஏன்னா ஒன்னா நான் நான் ஆசைப்படுறதே அவன் ஆசைப்படுவான். இப்போ நான் பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா எனக்கும் பிரியாணினா ஆஃப் ஆஃப் தான் கிடைக்கும்.
ம் ஓ
ஒரு கடையில் நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போகணும்னாலும் ஒரு என்ன சொல்றது, ரொம்ப வெல் ஆஃபாக இருந்தால் அது பிரச்சனை கிடையாது.
ம் ஓகே
பட் ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து போகும்போது பெரிய ஷர்ட்டாக ஒரு ஒரு நல்ல ஷர்ட்டாக ஆசைப்படும் போது அது ஒரே நேரத்தில் ரெண்டாக வாங்கணும்.
ம் ம் ஆ
ஸோ அது எல்லாமே நாங்கள் சின்ன வயசுலேருந்தே ஒரு காம்ப்ரமைஸில் தான் இருப்போம்.
ஓகே ஆ
பட் ஒன்று புரிஞ்சிட்டோம், ஒன்றா இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளோட சீக்ரெட்லாம் இவன் போய் போட்டு கொடுத்துருவான்.
ஆ
ஏன்னா கூடவே பிறந்ததுலேருந்தே ஒன்றா இருக்கிறான். அதனால யாரை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோமோ இல்லையோ கூட இருக்கிறவனா அட்ஜஸ்ட் பண்ணி போகும்போது புரிஞ்சுக்கிட்டோம்
அப்ப என்ன பாசத்துல உங்க கூட வச்சுக்கலையா?
அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். ஆ இல்ல,
இல்லையா?
அந்த மாதிரியான, அதாவது அண்ணன் தம்பி ஒரு ஒரு ஃபியூ இயர்ஸ் கேப்ல பிறந்தவங்களுக்கே அதெல்லாம் இல்ல.
மூணு நிமிஷம்.
அதனால நீங்க உங்க ஃபியூ மினிட்ஸ், த்ரீ மினிட்ஸா?
ஆமா, த்ரீ மினிட்ஸ்.
யார் ஆக்சுவலி முதல்ல பிறந்தது யாரு?
நான் தான்.
நீங்க தான் பிறந்தீங்க.
ஆமா,
ஓகே,
அப்படின்னு சொல்லி ஃபார்ம் ஆயிட்டான். ஆனா ஃபர்ஸ்ட் நான் தான் வந்து பிறந்ததுன்னு அம்மா சொல்றாங்க.
ஃபார்ம் ஆனது.
ஆமா,
ஸோ அதனால ஒரு கான்ஸ்டன்ட் கன்ஃபியூஷன், நீ பெரியனா நான் பெரியனா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு.
இருக்கு இருக்கு.
இது எங்க சின்ன வயசுல எனக்கு என்ன பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் பிறந்தவங்க தான் கல்யாணம்னு சொல்லிட்டாங்க.
ம் ஓ
அவன் அவன் சொல்லி சொல்லி பட் எனக்கு தான் கல்யாணம் ஆச்சு. எனக்கு அந்த இடத்துல சாட்டிஸ்ஃபைட், ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு.
ஆ ஸோ அதனால நீங்க தான் ஃபர்ஸ்ட் பிறந்தீங்க அப்படிங்கிறத நாங்க லைஃபே ஒரு காம்ப்ரமைஸ்ன்ட்டாரு.
நான் விட்டு கொடுத்தேன், நான் பாசத்துல விட்டு கொடுத்தேன்.
அப்புறம் என்ன இதுலயும் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நம்ம போவோம்.
ஆமா
அண்ட் முக்கியமா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க பிறக்கும் போது பிறந்ததுக்கு அப்புறம் தான் ட்வின்ஸுங்கிறது எங்க அம்மாவுக்கும் தெரியும், டாக்டருக்கும் தெரியும்.
ம்
ஆமா,
ஆமா ஆமா, கரெக்ட் Correct correct.
ஏன்னா அப்பெல்லாம் ஸ்கேன் கிடையாதான்.
ஓ
ஸோ அதனால தெரியும், இன்னும் வயிறு பெருசா இருக்கனால ஒரே குழந்தை கொழுக்கு கொழுக்குன்னு வரப்போது நினைச்சாங்க.
நல்ல கொலுக்கு மொழுக்கு. ஆமா, நெய் பேபி பிறக்கும் போது எங்க அம்மா நினைச்சிருந்தாங்க அது ரெண்டா பிறந்துச்சு.
ஓ ஓய்யோ, ரெண்டா பிறந்துச்சு, அதுவும் ஐடென்டிக்கலா பிறந்துச்சு.
ஆமா
சூப்பர். I think twins அப்படின்னாலே வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பினஸ் வரும்.
ஆமா
அதுலயும் ரொம்ப ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் அப்படின்னீங்கன்னா செம்ம. ஸோ இப்போ காலேஜ் முடிச்சாச்சு, ஓகேவா?
ஆமா.
இப்போ வந்து வேலைக்கு போனீங்க, ஃபைன்.
ம்.
வேலையில சந்திச்ச சங்கடங்கள் என்ன, கஷ்டங்கள் என்ன?
வேலை பார்க்க சொன்னாங்க.
சங்கடங்கள்.
ஒரே சம்பளத்துக்கு ரெண்டு பேர். ஏன்னா வந்து இப்போ நாங்கள் வந்து எங்களோட ஒரு பெரிய டிசிஷன் என்னவா இருந்துச்சுன்னா லைஃப் லாங் ஒன்னா டிராவல் பண்ணணும்னு.
ம் ம்
அது நம்ம வீட்டில் நான் இருக்கிற வரைக்கும் ஓகே, பட் வெளி உலகத்துக்கு வரும்போது அவங்க எடுக்கிற டிசிஷன் தான் நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்கணும்.
ஓகே
ஸோ ஒரே கம்பெனியில் வேலையெல்லாம் கிடைக்கவே இல்லை.
ம் கரெக்ட் ஓகே
ஒரு நாலஞ்சு கம்பெனி போனோம், பெருசாக எதுவும் கன்வெர்ட் ஆகலை.
ம்
ஒரு கம்பெனியில் மட்டும் உங்கள் ரெண்டு பேரில் ஒருத்தனுக்கு வேலை கிடைச்சா என்ன பண்ணுவீங்கன்னு நான் ஒன்று இல்லை, நாங்கள் கிடைச்சா ரெண்டு பேரும் தான் வருவோம், இல்லைன்னா வர மாட்டோம்னா அந்த ஹெச்ஆருக்கு ரொம்ப பிடிச்சி வச்சு.
ஆ இருங்க இருங்க, நீங்க என்ன சொன்னீங்க?
நான் அவன் சொல்றதை பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ஆ உங்க ரெண்டு பேர் இவருதான் கெட்டவருன்னு நினைக்கிறேன், ரொம்ப பாசக்கார பிள்ளையா இருக்காரு.
ஏன்டா இப்படி சொல்றேன், கிடைச்சது இன்சல்ட் பண்ணி பண்ணா
இல்ல, அது ஏன் அப்படி சொன்னேன்னா அந்த கம்பெனி ஆக்சுவலி நல்ல கம்பெனி, அவனை எடுத்துட்டு என்ன வேணான்ட்டாங்கன்னா அதனாலதான் வந்து ரெண்டு பேரும் வருவோம்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சோம்.
ம் ஓகே
கடைசியில் அந்த ஹெச்ஆர் ரொம்ப பிடிச்சி போச்சு அவருக்கு. சரி ஓகே வாங்க, பட் ரெண்டு டிபார்ட்மெண்ட்ல போடுவேன்னு போடாரு.
ம்
அது காம்பவுண்டுக்குள்ள எங்க வேணா போட்டுங்க, காம்பவுண்டுக்குள்ள ஒன்னா தான் வருவோன்ட்டு பயணிக்க ஆரம்பிச்சோம்.
ம் ஆ ஆ
ஸோ வேலை செய்யற இடத்துல டிஃபிகல்ட்டி பார்த்தீங்கன்னா அவன் நல்லா வேலை பார்ப்பான்.
ஒரு ஓகே அடிப்பான்.
எல்லாருமே எனக்கு எக்ஸாம்பிளா அவனையே சொல்ல ஆரம்பிச்சாங்க, உன் அண்ணன் தானே, உன் தம்பி தானே, அவன் எப்படி வேலை பார்க்கறான் அப்படின்னு.
ஓ ஆ ஆ ம் ம் ம்
எனக்கு ஒரே பப்பிஷயமா போச்சு. பெரிய டிஃபிகல்ட்டி அது ஒண்ணு. அண்ட் ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஒரு விஷயத்துல நீங்க நல்லா பண்ண பண்ண உங்களுக்கு அடுத்தடுத்த கிரேட் போவீங்கல்ல.
Correct correct.
வேலை செய்யறவனுக்கு அடுத்த கிரேட் கிடைக்குமா, செய்யாதவனுக்கு அடுத்த கிரேட் கிடைக்குமா?
செய்யறவருக்கு தான் கிடைக்கும்.
செய்யாததான் கிடைச்சிச்சு. ஏன்னா எனக்கு தான் வாய் இருக்குல்ல, செய்யாததை நானும் செஞ்ச மாதிரி காட்டிக்க தெரியும்.
ஓ ஓ
இப்ப அவன் ரொம்ப நேர்மையானவன், அவன் வேலை மட்டும் தான் செய்வானே தவிர அந்த அங்கீகாரத்தை தேடி எடுத்துக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ
அது ஒரு பெரிய டிஃபிகல்ட்டியா இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே இது அவனோட டிஃபிகல்ட்டி, நான் இங்க அவனுக்காக பேசிட்டு இருக்கேன். ஸோ இதுதான்.
ஓ
பட் ஆனால் ட்வின்ஸாக இருக்கும்போது ஒன்று என்ன பெரிய ப்ளஸ் என்னன்னா, அட்ராக்ஷன் ஆகட்டும் ஸ்பாட்லைட் ஆகட்டும் ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும்.
ம் ம் கரெக்ட் கரெக்ட்.
நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் பண்ணீங்கனாலே ஒரு பத்து பேருக்கு விசிபிலிட்டி ஆகிடும்.
ம் மைனஸும் எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் அதே தான் மைனஸுமே. நீங்கள் சின்ன தப்பு பண்ணாலும் நூறு பேருக்கு விசிபிலிட்டி ஆகிடும், மாட்டிக்குவோம்.
கரெக்ட். ஆனா இவர் ரொம்ப குவைட்டா எப்பவுமே இவர் இப்படிதானா?
குவைட் கிடையாது. நான் வந்து உண்மையை மட்டும் சொல்லுவேன். அரவிந்த் அதுக்கு பாலிஷ்லாம் போட்டு அழகா கியூட்டா சொல்லுவான்.
தே ஆ தேவையான இடத்துல பேசுவாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு என்ன கேளுங்களேன்.
நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இவன் இவனை கேளுங்க.
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இல்லை, ஏற்கனவே அந்த மாதிரி சொல்றது இந்த உலகத்துக்கு வேணுமா? வீடியோ பாக்குறவங்களுக்கு பாலிஷ் பண்ணுவோம் வேணாம்.
பாலிஷ் வேணும், ஹாப்பினஸ் வேணும், பாசிட்டிவிட்டி வேணும்.
ஆ வேணும்.
அதனாலதான் பிறந்ததே ஒன்னா இருக்கிறதுனால எது எதுக்கு அவன் சொன்னா கரெக்டா இருக்குங்கிறது வாழ்க்கையிலயும் சரி கேமராலையும் சரி அவனை வந்து முன்னாடி விட்டுருவேன்.
முன்னாடி விட்டுறீங்க.
ஆமா
சோ அவர் அவர் கரெக்டா பேசுவாரு.
நைஸ்.
அப்பப்போ இதை பண்ணிக்கிறீங்க. இதுல இன்னொன்னு வந்து என்னன்னா, அந்த சைடு கேமரால இருந்த போது ரெண்டு பேரும் மாத்தி இருந்தீங்க,
மோட்டிவேஷன்.
ஆமா,
ஆமா, வேற லெவலு.
கரெக்டா? இந்த சைடு இப்ப ரெண்டு பேர் இருக்கீங்க.
நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா பார்த்தோம்.
சோ இதை நான் கண்டுபிடிச்சிட்டேனா நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ சூப்பர் சூப்பர்.
அதுல ஒரு ட்ரிக் இருக்கு.
அவங்களும் கை கொடுத்துறா.
நான் கடைசியில வந்து பரவாயில்ல இருங்க, நான் கடைசியில சொல்றேன் இவங்களை எப்படி யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது எடிட்டர் அந்த மாதிரிலாம் எதுவும் சொன்னா டெல் பண்ணிடுங்க.
இவர்தான் அருண், இவர்தான் அரவிந்த். நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது அதான் அதுதான் டென் டேஸ் இன் துபாய்,
நான் அரவிந்த், அவன் அருண்.
ஆமா,
ஆமா.
ஓகேவா? என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க, என்ன பிடிச்சிருக்கு துபாய் பத்தி? அப்படியே இந்தியால இல்லாத ஒரு விஷயம் இந்த ஊர்ல இருக்குப்பா பா அப்படின்னு என்ன விஷயம் இருக்கு?
துபாயோட எல்லா எல்லாம் அவங்க சிஸ்டமேட்டிக்காக அவங்க பண்ற விஷயங்கள், ரோட்ல ஹாரன் இல்லை.
ம்
இது நிறைய பேர் கிண்டலா சொல்லுவாங்க, ஹாரன் அடிக்கிறதுலாம் ஒரு மேட்ரானு.
ம் ம்
ஏன் ஹாரன் அடிக்கலைன்னா, நீ எந்த பக்கம் போக போற, அந்த முன்னாடி போற வண்டி எங்க போக போகுதுங்கிறது எல்லாருக்குமே தெரியுது.
தெரிஞ்சிருக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து பர்ஃபெக்டா பிளான் பண்ணியிருக்காங்க.
கரெக்ட். ம்
நீங்க பிளான் பண்றது ரொம்ப ஈஸி, எக்ஸிக்யூட் பண்றது ரொம்ப கஷ்டம்.
ம்
அந்த எக்ஸிக்யூஷனா அவங்க எல்லா பக்கமும் விதைச்சிட்டாங்க.
கரெக்ட்.
ஸோ ஒரு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து இத்தனை கட்டம் ஆஃப் ஒரு ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் வந்து
ஐயோ ஆமா, கேளுங்க ப்ளீஸ். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை.
இருக்கு
கல்யாணம் கூட ஈஸியா பண்ணிடலாம் போல இருக்கு. அதாவது வந்து எப்படி வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் செய்து பார், அப்படி துபாய் வந்தனா லைசன்ஸ் வாங்கி பார் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்க இது பண்றோம்.
லைசன்ஸ் எடுக்கிறது. ஆமா, லைசன்ஸ் எடுத்து வரா.
பட் எஸ்
ஸோ அந்த ஒரு எக்ஸாம்பிள் போதும் எவ்வளவு தூரத்துக்கு எல்லா விஷயத்துலையும் வந்து அவங்க வந்து ப்ராப்பரா பிளான் பண்றாங்கன்னு.
ம்
ரூல்ஸை ஃபாலோ பண்ணா லைஃப் லைஃப் ஸ்டைலும் சரி லைஃபும் சரி எவ்வளோ ஸ்மூத்தா அழகா இருக்குங்கிறது இங்க பார்த்து நாங்க வியந்தோம்.
ஒன்றும் இல்லை, நம்ம உட்காந்துருந்தோம், அந்த மைக் இங்கே இருந்துச்சு.
ஆ ஆ ஆமா, அதேதான்.
இது யாரோட நம்ம யோசிக்கவே தேவையில்லை. யார் வச்சாங்களோ ஒரு மணி நேரம் கழிச்சு அவர் வந்து எடுத்து தான் போறாரு. ஏன்னா யாரும் எடுக்க போறது கிடையாது.
ஆமா, யாரும் எடுக்க மாட்டாங்க.
ஸோ துபாய் வந்து நான் கற்றுக்கிட்டது ஒரு விஷயம், இந்த ஒரு கண்ட்ரியால ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுது அப்படின்னா எல்லா கண்ட்ரிலையும் எல்லாராலையும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்.
ம் ம்
ஏன்னா எல்லா ஊர்லேயும் பீப்புள் தான் வாழ்றாங்களே தவிர நாம மட்டும் டைனோசர்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம குடும்பம் நடத்திடல.
<laughs>
ஸோ அதனால அந்த ஒரு விஷயம் தான், இது மாதிரி நம்ம ஊரும் இருந்தா நல்லா இருக்குமேனு. பட் பாக்குறோம் நினைப்பாங்க, உடனே வெளிநாடு போனா அதை தூக்கி பேசுவீங்க, நம்ம ஊரை இறக்கி பேசுவீங்கன்னு.
ஆ ஆ நல்லது பேசுறீங்க.
நல்லதை பேசுறோம்.
சோ இங்க இருந்து துபாயில இருந்து இதை எடுத்து கொண்டு போய் நம்ம இந்தியால இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னா என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்?
டைமிங், பெர்ஃபெக்ஷன், அப்புறம் வந்து ரூல்ஸை மதிக்கிறது, டீவியேட் பண்ணாம எந்த ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்றது, அது அது மட்டும் தான்.
ஆ ம் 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 ம்
இந்த நாலு தான். இது நாலு வந்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்றோம் இல்லையோ, நான் எனக்கு நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டேன்னா எனக்கான க்ரோத் கண்டிப்பா இருக்குங்கிறத நான் நம்புறேன்.
ஓகே, சரி. இப்போ இப்போ நம்ம இவ்வளோ தூரம் வந்து இந்தியா பத்தி, துபாய் பத்தி, எல்லாம் நாட்டு நடப்பு, கவர்மெண்ட் அப்படி இப்படின்னு வந்துட்டோம். அந்த கேள்விக்கு நான் வரலாமா? அந்த ஒரு முக்கியமான ஒரு கேள்விக்கு.
கண்டிப்பா.
ஆனா வந்து யோசிச்சு பதில் சொல்றோம், ஓகேவா?
ஆ ஓகே.
விஜய் அண்ணாவா உதய் அண்ணாவா?
விஜய் சேதுபதி அண்ணா.
விஜய், இது நம்ம லிஸ்ட்லயே இல்ல.
ஏன்னா பத்து பேர் வந்து பிக் பாஸ்ல இருக்கும் போது அவங்க அந்த பத்து பேரை ஹேண்டில் பண்ற ஒரு பக்குவம், நாளைக்கு பத்தாயிரம் பேர் ஆனா பத்து லட்சம் என்ன பத்து கோடியா இருந்தாங்கன்னா அவரால் ஹேண்டில் பண்ண முடியாதா?
ஆ ஓ
உங்களுக்கு தே- உங்களுக்கு ஒரு லீடர் எப்படி இருக்கணும், ஒரு விஷயத்தோட பிரச்சனையை அணுகிற முறையில அணுகி அதை தீர்த்து வைக்கிற முறையில தீர்த்து வச்சு அந்த சொல்யூஷனை கொண்டு வரணும்.
ஆ ம் ம்
விஜய் சேதுபதி அண்ணாவை நான் பிக் பாஸ்ல பாத்துருக்கிறேன். எல்லா பிரச்சனையும்.
அப்பப்ப பிரேக் விட்டு போயிடுறாரே, அப்புறம் என்ன
ஆமா,
ஆமா, அந்த பிரேக் எதுக்கு?
பண்ணுவீங்க?
மக்கள் யோசிக்கிறதுக்கு.
அப்ப என்ன வேற என்ன பிரச்சனை இருக்குது
ஓ
நீங்க யோசிங்க.
அப்படின்னு கேட்கணும்ல.
ஓ my God.
உங்களை கூட்டு வந்து உட்கார வச்சு உங்களுக்கு சேவ் பண்ணி விட்டு ஹேர் கட் பண்ணி நீங்க அழகா இருக்கீங்கன்னு காட்டுறது என் வேலை கிடையாது.
ஆ
ஹேர் கட் பண்ணு அழகா இருக்குன்னு சொல்றதுதான் அவர் வேலை. பிரேக் விடும் போது நீங்க ஹேர் கட் பண்ணிக்கிங்க.
ஆ பண்ணிக்கிறோம்.
ஆ, நாம மாறணும்னா நாம தான் மாறணும்.
ஓ
மத்தவங்க மாறுங்கன்னு சொல்லுவாங்க, மாத்த மாட்டாங்க.
ஐயோ ஆ
இவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி பல பிரச்சனைகளையும் பல பேரையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
ம்
இவங்களும் சேர்ந்தா மூணு பேரா சேர்ந்து இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணட்டும்.
ஆமா.
ஆ
நமக்கு நிறைய பேர் நல்லது பண்றதுக்கு வந்தா நல்லது தானே.
So T V K, D M K, V J K, V S K.
இவரே ரோ இது பண்ணிட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாங்க. அதாவது வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டோம், நாடி நரம்பெல்லாம் அப்படியே பிடிக்குது, இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து
இல்ல இல்ல, ஏன் ஏன் இப்ப அவங்களுக்கு வர்றதுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா?
ம்
நம்ம நம்ம சொல்லுவோம் எனக்கு விருப்பம் இருக்குன்னு சொல்லுவோம். ஒரு மக்களோட ஒரு
கருத்து என்ன?
சொல்லிட்டு போவோமே.
கருத்து நான் சொல்லிட்டு போவோமே, நீங்க கூட வரலாம்.
ஆ நம்ம என்ன ஓ
மா விஜய் விஜய் சேதுபதி நமக்கு மகளிர் அணி கட்சி செயலாளரா வாங்க.
நான் நன்றி நன்றி. ஐயோ நான் வேற கையில வேற கூப்பிட்டேன், அதே மாதிரி இந்த ப்ரொமோல தூக்கி போட்டுருவாங்க.
கோபாசே
வேணாம் வேணாம். சோ எல்லாமே இருக்கிறது நல்லபடியா இருக்கட்டும். அங்கங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா அது அதுக்கு அது அது மரியாதை.
கரெக்ட் தான்.
எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்.
இப்போ இப்ப இருக்கிற கவர்மெண்ட் நல்லா இருக்கணுங்கிறது எங்க வேண்டுகோள்.
ம்
நாளைக்கு கவர்மெண்ட் மாறுனுச்சுன்னா அவங்களும் எங்களை நல்லா பாத்துக்கங்கிறது எங்களோட வேண்டுகோள்.
என் வேண்டுகோள்
அது ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நாம நடந்துக்கணுங்கிறதும் எங்களோட வேண்டுகோள்.
எல்லாரும். ம் ம்
ஸோ யாரு வந்தாலும் நீங்க மாறலன்னா அவங்க ஒன்னுத்தையும் மாத்த மாட்டாங்க.
கரெக்ட், வெரி குட்.
ஆமா.
நாம மாறலாம்னு சொல்லியிருந்திருக்கலாம், நீயே சொல்லிட்டியடா.
நாம மாறணும். ஐயோ நான் கை கட்டி அவங்கள சொல்லிட்டேன், நாம மாறலன்னா யாரு வந்தாலும் நம்மளை மாத்த முடியாது. மாறிடுவோம், மாறுவோம், முன்னேறுவோம், மாறுவோம், முன்னேறுவோம்.
இல் ஆ இது இது ப்ரோமோ ப்ரோமோ ஷாட் எடுத்துக்கோங்க,
யாரோட கட்சி அது?
அது வேற கட்சி
ப்ரோமோ ஷாட் எடுத்துக்கோங்க. இதையே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்றோம். நாளைக்கு வந்து இவ்வளவு பேசினா இவங்க ரெண்டு பேர்த்து கூட எதிர்பார்க்கலாம்,
ஆமா
சொல்ல முடியாது, அவங்க கட்சியில கூட இருப்போம்.
யாருக்கு தெரியும்? மா மாற்றம் ஒன்றுதான் மாறாதது.
ஆ
ஆமா, நாம மாற்றான் கட்சின்னு வச்சிருவோம்.
அப்படியே அப்படியே நீங்க வந்து ஒரு மாற்றத்தை மாற்றம்.
ஆமா,
ஏய் வாவ்
மாற்றம் கட்சி, மாற்றம் கொண்டு வரும் மாற்றான் கட்சி அருண் அரவிந்த்.
ரைட்டு,
ஆனா நாம யார் சிஎம்?
செம்மல.
நான் சிஎம் இருக்கிறேன்.
சரி, நான் டெப்டி சிஎம் இருக்கிறேன்.
நீ அதே ஒத்திட்டு நீ சிஎம் இருக்குன்னு சண்டை போட்டா தான் கட்சி நல்லா இருக்கும்.
ஏ, அது நீ உள்ள வரதுக்கு முன்னாடி நான் குழி தோண்டினோட உனக்கு.
சரி, எனக்கு எனக்காக ஏதாவது ஒரு ரோல் கோப்பாசே
நீங்க ராஜமாதாங்கிற ஒரு ஒரு அமைப்பை அமைச்சு உங்களை ராஜமாதாவா உட்கார வச்சிருவோம்.
ராஜமாதா உட்கார வச்சிரும். வண்டர்ஃபுல், கேட்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. இருந்தாலும் நம்மளோட
துபாயின் கனி அவர்கள்.
ஐயோ, இந்த மாதிரி
நாளைக்கே கட்சியை வாங்குறோம், அடுத்த நாள் புர்ஜ் கலீஃபாவை வாங்குறோம்.
ஆ பின்னாடி இந்த புர்ஜ் கலீஃபா தானே, இதுதானே?
ஆமா, ஏன் அந்த அமாவாசை படத்துல வந்து ச- அமாவாசை ஒரு கேரக்டர் அமைதி படத்துல வந்து
அமைதிப்பட
ஆமா ஆமா ஆமா,
சத்யராஜ் பண்ணுவார்ல, அஹ் இந்த அரண்மனை என்ன தம்பி உள்ள போன ஆசைப்படுறியா, அந்த அரண்மனையே வாங்கணும்னு ஆசைப்படுறேன்.
வாங்கலாம்.
ஸோ நாளைக்கு this is our hero சொல்லாதீங்க, நான் ஊருக்கு வர போகணும், கேது கேது போட்டு போறேன், ஆசைப்படுவோமே.
ம், this is art. அதுதான் ஆசைப்படுறது தப்பு இல்ல, கேக்குறதுல தப்பு இல்ல, நடக்கணும்னு இருந்தா நடக்கும்.
ஆமா ஆமா, நடக்கும், த்ரோ பண்ணி விடுவோம்.
யூனிவர்ஸ் கிட்ட அப்படியே த்ரோ பண்ணி விடுவோம், த்ரோ பண்ணி விடுவோம்.
அது நம்மளை துப்பாம இருந்தாலே போதும்.
அந்த இந்த படத்துல வரும்ல, அது என்ன படம், கார்த்திக் அண்ட் ரமேஷ் கண்ணா, அப்படியே எல்லாத்தையும் அப்படியே சில்லறையெல்லாம் அப்படி சத விடுவோம்.
ஆ ஆமா, போடுவோம்.
உனக்கா வேணுங்கிறது நீ அப்படி எடுத்துக்கோ, நீ பார்த்து
வரும். இல்ல இல்ல, அதுலயே இன்னொன்னு வரும்ல, நாம கொஞ்சம் ஓவரா போறோமா.
தெரிஞ்சா சரி. இத்துடன் இன்ற இன்றைய நிகழ்ச்சியின் முக்கிய செய்திகள் நிறைவடைந்தது.
நிறைவடைந்தன. வாங்க விளையாட்டு செய்திகளை போய் பார்ப்போம்.
மீண்டும் இன்னொரு செய்திகளை சந்திக்கலாம்.
வெளியில இருந்து பார்க்கும்போது மீடியா ஏய் இவ்வளவு செலிபிரிட்டிஸை டெய்லி பாக்குறீங்க, ஜாலியா ஷூட்டுக்கு போறீங்க, உங்களுக்கு என்னப்பா எந்த பிரச்சனையும் கிடையாது, டைம்க்கு சாப்பாடு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ஆ கரெக்ட். ஆ ம்
பட் ஆன் ஸ்கிரீன்ல இருக்கிறவங்களுக்கும் ஆஃப் ஸ்கிரீன்ல இருக்கிறவங்களுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்
மெக்கானிக்கல் லைஃபை விட இது பெஸ்ட் நினைச்ச காலம் போய் மெக்கானிக்கல் லைஃபே பெஸ்ட் போல இருக்கு.
பரவாயில்ல.
கேஸ்டிங் பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒன்று சொல்லிடுறேன்.
ம்
என்னன்னா ஆறு மாசம் உட்காந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணுவாங்க.
ம்
இதெல்லாம் இப்போ எங்களுக்குமே ஒரு மூணு மாசம் டைம் கொடுப்பாங்க, எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிடுவோம்.
ஆ ஆ ஆ
இவங்க ஷூட்டுக்குன்னு போகும்போது ஏதோ ஒரு தடங்கள்ல ஒரு ஊர் சைட்ல இருந்து வர ஒரு கேர்ள் வந்து வரணும் அப்படின்னுவாங்க. அந்த பொண்ணு கரெக்டாக ஷூட்டுக்கு மொதல் நாள் அண்ணா நான் வரலன்றுவாங்க.
அந்த டேரக்டருக்கு பயங்கர ஈகோ கிளாஷ். இந்த டேரக்டருக்கு நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன், சார் இந்த மாதிரி இந்த இஷ்யூ சார், இதை ரீப்ளேஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு.
ஆ
நாலு அஞ்சு மணிக்கு பண்ணிக்கலாமான்னு நான் கேட்டிருக்கணுமா, அவர்கிட்ட நான் பண்ணிக்கிறேன்னு சொன்னது அவருக்கு தப்பாயிடுச்சு.
ஓ.